ஹாய்ங்க, டெய்லியும் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ரெசிபி வேணும் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னாலுமே சரி ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துடலாம். பட் வீட்டில் குழந்தைங்க அதுவும் இப்போ லீவில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆகிடுது. ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், அதுவும் ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி யோசிச்சு தான் இன்றைக்கி வந்து நான் ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முடக்கத்தான் கீரை அதோட இட்லி, அதில் மிக்ஸ் பண்ணி தான் இட்லி. ஸோ இது செய்கிறது எப்படி அப்படின்னா, முடக்கத்தான் கீரை எடுத்துக்கோங்க ஒரு கைப்பிடி அளவு. அதில் ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக ஜீரகம், இஞ்சி, பூண்டு, ரெண்டு பல்லு வெங்காயம், ஸோ ஒரு சின்ன பச்சை மிளகாய் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி மிக்சர் ஜாரில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இது வதக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி இலை மட்டும் சேர்த்திக்கோங்க, அந்த முடக்கத்தான் கீரையோட ஸ்மெல் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அரைச்சிட்டு அதை ஒரு இட்லி மாவில் சேர்த்திடுங்க. இந்த பர்பிள் கலர் என்னென்னா, பர்பிள் கலர் கேபேஜ் இருக்கு இல்லையா, ஸோ அதை எடுத்து அதோட பியூரி எடுத்து ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். ஸோ நான் ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு குழிலையும் ஒரு ஒரு கலரில் இட்லி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கேரட் இருக்கு இல்லையா, யூஸ்வலாக நம்ம கேரட் பீட்ரூட் இந்த இட்லிலேயே தான் என்ன செய்வோம். ஸோ அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு தான் முடக்கத்தான் கீரையிலையும் இந்த பர்பிள் கேபேஜ்லேயும் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஸோ நீங்களும் கிடச்சிது அப்படின்னா முடக்கத்தான் கீரை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனல்லையுமே நிறைய முடக்கத்தான் கீரை வச்சு ரெசிபிஸ் போட்டிருக்கேன். ஸோ போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இது. நம்மளுக்கு வந்து ஒயிட் கலர் இட்லி தான் நல்லாயிருக்கு. ஏன்னா எவ்வளோ கலராக இட்லி இருந்தாலுமே ஒயிட் கலர் இட்லிக்கு ஈடே ஆகாது. ஸோ அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இதை அப்படியே நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் தான் இட்லி வேகிறது. மினிமம் பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் இட்லி ரெடி ஆயிரும். ஸோ வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது, ஏன்னா குக்கரில் வேக வைக்கிறாங்க அப்படின்னு. இட்லி பாத்திரம் ஒரு சின்ன ஃபால்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் குக்கரில் வைக்கிறோம். எப்படி வச்சா என்ன, இட்லி வெந்தால் ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம அப்படியே தண்ணி தெளித்து எடுத்துட வேண்டியதான். இதுக்கு சைடிஷ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறது தேங்காய் சட்னி தான். அதுவும் ஒயிட் தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை இல்லாமல் வெறும் தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, உப்பு, கொத்தமல்லி தேவையில்லை. ஸோ இதை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இட்லியுமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியதான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நீங்கள் எந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் எல்லாம் செய்வீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.